அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு தலைப்பு தான். நீங்கள் சுவாமி கிட்ட வேண்டுதல் வச்சு வேண்டி எதுவுமே உங்களுக்கு நடக்கலை அப்படின்ற வருத்தத்தில் இருக்கீங்களா? நம்ம என்ன வேண்டுனாலும் சாமி செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படி கவலையில் இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய கவலையை போக்குறதுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கும். உங்களுக்கு எது வேண்டியும் நடக்கவே இல்லை என்பவர்களுக்கு பூர்வ ஜென்ம பாவ காரணமாக கூட இருக்கலாம். அதையும் சரி செய்து நம்மளுடைய வேண்டுதலை சுவாமி மூலமாக நிறைவேற்றி நம்ம வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக இருக்கிறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹாப்பியாக கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் முருகர் முன்னாடி உட்காந்து நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும், அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி இறைவனை வணங்குவதன் மூலம் அவர் மனமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை அளிப்பார். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லக்கூடிய நாட்கள் பார்த்திங்கன்னா என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை. இது வந்துட்டு அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு பின் ஆறு டு ஏழு மணிக்குள்ளாக பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பு இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் அமர்ந்துக்கோங்க. கீழே ஒரு விரிப்பு வச்சுக்கோங்க. உட்கார்ந்து இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜபிக்க வேண்டும். அது மாதிரி உங்களுக்கு வீட்டில் சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை, உங்களுக்கு மன அமைதியோடு சொல்லணும் அப்படின்றப்போ அமையலை அப்படின்னா நீங்கள் முருகர் கோவிலுக்கு சென்று முருகர் முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமும் கூட. முருகர் இந்த மந்திரத்தை நம்ம சொல்வதை கேட்டு நம்மளுடைய வேண்டுதலை முழுவதுமாக நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு மனதோடு இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா கூடுதலாக உங்களால் முடிந்தால் நீங்கள் ஒரு லட்சம் முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு முக்தி என்பது நிச்சயம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதோடு யமபயம் என்பது நம்மளை விட்டு நீங்க விடும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலம் எதிர்மறை, எதிர்ப்பு, எதிரி, கண் திருஷ்டி இவை எல்லாத்தையுமே அழிக்கும். ஜபம் ஆரம்பம் செய்யும் நாள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா முருகருக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அதை மாதிரி பார்த்திங்கன்னா வளர்பிறை காலத்தில் விசாகம் அல்லது கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் ரொம்பவே நல்லது. இதை மாதிரி இருக்கிறதா பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி செம்பு தட்டில் விபூதியை பரப்பி அதில் பார்த்திங்கன்னா அருங்கோணம் வரைந்து அருங்கோணம் நடுவில் ரீங் என்று நம்ம எழுதி ஜபம் செய்து இந்த விபூதியை அணிந்து வர விரைவான சிறந்த பலன் கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். இவ்வளோ நாளாக வேண்டியிருப்பீங்க, வேண்டி வேண்டி சுவாமி செய்யவே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த விஷயத்தை இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது நாலு பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.